ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று பிப்ரவரி இருபத்தொன்று வெள்ளிக்கிழமை. நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பு பகவத்கீதையின் நோக்கம். பகவத்கீதை என்பதற்கு கடவுளின் பாடல் என்று பொருள்படும். வேதங்கள், உபநிடதங்கள் ஆகியவற்றின் சாரமாக கருதி பகவத்கீதை இந்து மதத்தினரால் போற்றப்படுகிறது. குருச்சேத்திர யுத்த களத்தில் அர்ஜுனன் போர் புரிய அணிவகுத்து நிற்கும் உறவினர்கள், நண்பர்கள், ஆச்சாரியர்கள் ஆகியவர்களை பார்த்து பந்த பாசங்களால் கட்டுண்டு போர் புரிய மறுக்கிறான். அப்போது பகவான் கிருஷ்ணர் தர்மம், கடமை ஆற்றும்போது பந்த பாசங்கள் குறுக்கிடக்கூடாது என்று விளக்குகிறார். அந்த விளக்கமே தத்துவங்களாகவும் யோக சூத்திரங்களாகவும் கீதையில் பகவான் உபதேசிக்கிறார். கீதையின் சிறப்பு என்னவென்றால், வாழ்க்கையில் சாமானிய மனிதனுக்கு ஏற்படும் குழப்பங்கள், சந்தேகங்கள் ஆகியவையே மனித பிரதிநிதியாக இருக்கும் அர்ஜுனனுக்கும் எழுகிறது. அவைகளுக்கு பகவான் கிருஷ்ணரே நேரடியாக தன் நண்பன் அர்ஜுனனுக்கு உபதேசிக்கிறார். இது கடவுள் மனிதனுக்கு நேரடியாக உபதேசித்த கீதம், பாடல். எழுநூறு ஸ்லோகங்களை கொண்ட பகவத்கீதை பதினெட்டு அத்தியாயங்களை கொண்டது. இந்த பதினெட்டு அத்தியாயங்களும் ஆறு ஆறு அத்தியாயங்கள் கொண்ட மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. முதல் ஆறு அத்தியாயங்களில் ஜீவனின் தத்துவம், கர்மயோகம், சுயமுயற்சி பற்றி விளக்கப்படுகிறது. இரண்டாவது ஆறு அத்தியாயங்களில் ஈஸ்வர தத்துவம், பக்தி யோகம், ஈஸ்வர அனுக்கிரகம் விளக்கப்படுகிறது. மூன்றாவது ஆறு அத்தியாயங்களில் ஜீவ ஈஸ்வர ஐக்கியம், அதாவது அத்வைத தத்துவம், ஞான யோகம், நற்பண்புகள் பற்றி விளக்கப்படுகிறது. உன் யதார்த்த சுரூப நிலையில் இருந்து, அதாவது ஜீவாத்ம நிலையிலிருந்து, செயல்கள் எல்லாம் இயற்கையின் இயக்கம், செய்பவன் நான் அல்ல என்ற தெளிந்த விவேகத்துடன் எந்த செயலை செயலை செய்தாலும் அதன் விளைவு உன்னை ஒன்றும் பந்தப்படுத்தாது. இதுவே விவேகிகள் செல்லும் நேர்வழி.
ஆத்மாவில் நிலை பெற்றிருப்பதே கீதைகளின் கீதையின் முழுமையான உபதேசமாகும். பகவான் ரமணரும் தன்னிடம் வரும் கர்மயோகி கர்மத்தை பற்றி கேள்வி எழுப்பினால், கர்மம் செய்பவன் யார் என்று பார் என கர்மியை அவனுடைய ஆத்மாவை நோக்கி திருப்புவார். தன்னிடம் வரும் பக்தன் எழுப்பும் கடவுளை பற்றிய கேள்விகளுக்கு கடவுளை பிறகு பார்த்து கொள்ளலாம், முதலில் பக்தன் யார் என்று உன்னை பார் என அவன் கவனத்தை பக்தனை நோக்கி அவனுடைய ஆத்மாவை நோக்கி திருப்புவார். தன்னை உபாதி விட்டு ஓர்வதுதான் ஈசன் தன்னை உணர்வதாம் உந்தி பெற தானாய் ஒளிர்வதால் உந்தி பெற. இது உபதேச உந்தியார் பாடல். ஜீவனும் ஈசனும் ஒன்றே என்ற அத்வைத சித்தாந்தத்தை விளக்க வரும் பகவான், உபாதி இல்லாமல் உன்னை யார் என்று பார், பார்க்கும் நீயும் ஈசனும் ஒன்று என்று புரிந்து கொள்வாய் என்று ஆத்ம யோகத்தை உபதேசிக்கிறார் பகவான். பகவத்கீதையில் இறுதி ஆறு அத்தியாயங்களில் உபதேசிக்கப்படும் அத்வைத சித்தாந்தமான ஞான யோகத்தையே பகவான் தன்னிடம் வரும் சாதகர்களுக்கு நான் யார் என்னும் ஆத்ம விசாரமாக உபதேசித்து அருளினார். பக்தி மார்க்கத்தில் ஆர்வமுள்ள பக்தர்களுக்கும் முதலில் பக்தி செய்யும் நீ யார் என்று பார் என்று உபதேசிப்பார். அவ்வாறு விசாரம் செய்ய இயலாதவர்களுக்கு ஆத்ம சமர்ப்பணம் என்னும் சரணாகதி தத்துவத்தை அருளினார். அவ்வாறு ஆத்மாவை அறிந்து தன் நிலை நிற்பவர்களுக்கு சந்தேகம், குழப்பம், மயக்கம் ஒன்றும் வராது. ஆத்ம ஞானம் பெறும் வரைதான் சந்தேகங்கள் எல்லாம். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.